இந்த self awarenessங்கிறது வாழ்க்கை திறன்களில் ஒரு முக்கியமான ஒரு பங்கு. நான் கல்லூரிக்கு போன போது என்னுடைய மூத்த மாணவர்களிடமிருந்து நான் நிறைய கற்றுக்கொண்டேன். சில பேர் என்கிட்ட சொன்னாங்க, நீ இது செய்கிறது தவறு, இப்படி தான் நடந்திருக்கணும், இப்படி பேசியிருக்கக்கூடாது, கொஞ்சம் யோசித்து பேசு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அவர்கள் சொன்னார்கள். அப்போ நாளடைவில் என்னென்னா, நான் பேசுவதற்கு முன்னால் சிந்தித்து கொண்டு பேச வேண்டும். சிந்திக்காமல் பேசுபவர்கள் பேசிய பிறகு நிறைய சிந்திக்க வேண்டியதாக இருக்கிறது. அதனால் ஒரு செல்ஃப் டிஸ்கவரி ப்ராசஸ் எப்போ நடக்குதுன்னா கல்லூரியில் தான் நடக்குது. அடுத்தது என்னன்னா கிராஸ் பாலினேஷன் ஆஃப் ஐடியாஸ். இப்போ உயர்ந்த ரகங்கள், வீரிய ரகங்கள் எப்போ வருதுன்னா அயல் மகரந்த சேர்க்கையால் ஏற்படுகிறது. அயல் மகரந்த சேர்க்கையை போல பல இடங்களிலிருந்து அறிவை திரட்டுகிற போதுதான் நாம் வந்து அறிவாளியாக ஆக முடியும். நான் நாளந்தா பல்கலைக்கழகத்தை பற்றி சொன்னேன். சீனத்துக்கு அந்த ஜென் பௌத்தத்தை கொண்டு போனவர் யாருனாக்க நம்ம காஞ்சிபுரத்தை சார்ந்த போதி தர்மர். அங்கே வந்து அவர் பௌத்த கோட்பாடுகளை எல்லாம் சொல்கிறாரு. அதை சீனத்தில் இருக்கிறவங்க ஏற்றுக்கிட்டாங்க. அதற்கு காரணம் என்னன்னா அந்த சீனத்து மக்கள் அதற்கு தயாராக இருந்தார்கள். ஏன்னா அதை ஏற்றுக்கொள்வதற்கும் ஒரு மன தயாரிப்பு தேவைப்படுகிறது.